ரைட், போட் வந்து கரையை வந்துட்டுது. ரைட், வாங்க பார்ப்போம் இந்த போட். இது கிலோ என்ன விலை போகுது?
நாலாயிரம் ஐயாயிரம்.
ம், இதான் இந்த வெள்ளை வாவல்னு சொல்லுவாங்க. கிலோ வந்து ஐயாயிரம் ரூபாவா. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ மீன். இப்போ மீனை வந்து பாருங்க, எங்கட குளத்துக்கால மீனை வந்து காவி கொண்டு போய் கொண்டிருக்கணும் சந்தைக்கு. பாறை, அதாவது கிளியாம்பாறை க கட்டான்னு சொல்லுவாங்க. இதான் வந்து கருவாடு போடுற மீன். இது வந்து ஒரு கட்டா வந்து கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் முப்பத்தாயிரம் ரூபாய் கருவாடாக வாங்கியிருக்கு. அந்த மீன் தான் இப்போ பார்க்குறது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Amal view. இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த புயலின் மத்தியில் காத்தடிக்க போகுது என்று சொல்கிற மத்தியிலையும் வந்து இன்றைக்கு நம்ம எங்கட ஊரில் பொற்பதி ஊரில் வந்து மூன்று போட்டு தொழிலுக்கு போயிருந்தாங்க. என்னென்னு சொன்னால், இந்த காற்று புயல் நேரத்தில் தொழிலுக்கு போனால் அநேகம் வந்து தொழில் லாவிப்பு கூட என்ற காரணத்துக்காண்டி இன்றைக்கு நிறைய பேர் நிறைய போட்டுகள் இந்த கரையோரம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய போட் இருக்குது. ஆனால் இவங்க இந்த நிறைய போட்லேயே மூன்று பேர் தான் தொழிலுக்கு போயிருக்காங்க. அன்றைக்கு தொழிலுக்கு போன போட்டு எப்படி போய் தொழிலுக்கு வரையினும் இன்றைய தொழிலின் நோக்கம் லாபம் இன்றைக்கு எவ்வளோ மீன் இருக்கின்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் முதலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்கு போவோம். என்னென்னு சொன்னால், அந்த கடும் புயல் காரணத்தினால வந்து தொழிலுக்கு மறைச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் எங்களோட ஊரில் வந்து மூன்று போட்டு தொழிலுக்கு போயிருக்காங்க. என்ன சொன்னால் அவங்க வந்து துணிஞ்சவங்க இங்கே எல்லாருமே போக மாட்டாங்க. ஆனால் கடல் துறை தொழிலை பொறுத்தளவில் வந்து ஒரு வீரமான ஆக்கள்லாம் இங்கே கூடுதலாக இருப்பாங்க. ஆனால் தொழிலுக்கு அந்த மூன்று போட்டு இன்றைக்கு எவ்வளோ போட் இருந்து கூட இன்றைக்கு மூன்று போட் தான் தொழிலுக்கு போயிருக்காங்க. பார்ப்போம் இந்த தொழில் எப்படி என்று சொல்கிற விடயத்தை இன்றைக்கு நாங்கள் நிறைய பார்ப்போம். சரியான காத்தின் மத்தியில் கிட்டத்தட்ட இஞ்சால வடமராட்சியோ சரி முல்லைத்தீவு இந்த கரையோர பகுதிகளில் பொதுவாகவே கரையோர பகுதிகளில் தொழிலுக்கு யாருமே போகணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மீனவர்கள் கஷ்டத்தின் மத்தியில் இந்த கடல் காத்துக்கு கூட மூன்று போட்டு தொழிலுக்கு போயிருக்காங்க. அந்த மூன்று போட்டு வந்து இன்றைக்கு எப்படி தொழில் பாடு என்ன பத்தஞ்சு எட்டுஞ்சிக்கு போயிருக்காங்க. அந்த போன போட்டை தான் மூன்று போட்டும் வரும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு என்னென்ன மீன் எப்படி தொழில்பாடு இன்றைக்கு கஷ்டப்பட்டு போனவங்கள பிரியோசனம் என்னன்னு சொன்ன விடயத்தை நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். ஒரு போட் வந்து கரையை விட போகிறாங்க, வந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும்.
கடல்ல வந்து ஒரு அடையாளம் ஒன்று ஒத்தி வந்திருக்கு. இந்த ஒத்தி வந்த விடயத்தை தான் நான் இப்போ பார்ப்போம். முடைக்கு என்ன பொருள் இதுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு அண்ணன் அடுத்து ஒன்று வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, என்ன கிடக்கும்? என்ன சாமான் பேரு? இது ஒரு மருந்து பொதி தான். ரைட், இந்த பாருங்க, போட்டு வந்து கரையை விட போறாங்க. ரைட், போட் வந்து கரையை வந்துட்டுது. இந்த போட்டு அன்றைக்கு எப்படி என்ற விடயத்தை தான் நான் பார்க்குறோம். தொழில்பாடு எப்படி என்ற பாருங்க. உண்மைக்கு இந்த மழை காத்துக்க கடல் தொழிலுக்கு போகிற, கடல் தொழில் செய்கிறன்றாலே பெரிய விஷயம். ஆனால் அந்த காற்று மழைக்க தொழிலுக்கு போகிறதுன்ற விடயம் வந்து உண்மைக்கு யாராலையும் முடியாத ஒரு விடயத்தை தான் இன்றைக்கு கடற்தொழிலாளிகள் ஒவ்வொரு நாளும் சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம், போட்டு என்ன தொழில், என்னென்ன மீன் இருக்குன்ற விடயத்தை நாங்கள் ஒரு நேராக போய் பார்ப்போம். கஷ்டப்பட்டு தொழிலுக்கு போயும் இன்றைக்கு ஆகப்பட்ட மீன் புறங்கணிப்பாறை புறங்கணிப்பாறையும் கொடிவாவல் பாறையும் சுங்கன் மீனும். அந்த கிளறு என்று சொல்லுவாங்க, சுங்கன். இது ரெண்டு கும்பலா.
கலமாடி அங்கெல்லாம் ஓடி
இது கிலோ இப்போ என்ன விலை போகுது?
நாலாயிரம் ஐயாயிரம்.
ம், இதான் இந்த வெள்ளை வாவல்னு சொல்லுவாங்க. கிலோ வந்து ஐயாயிரம் ரூபாவா. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ மீன் இருக்கு இந்த இதில். நீங்கள் வந்து சொன்னால் கடலால் வந்து இப்போ வாடை காற்றுல வந்து நிறைய மூங்கில் ஒத்துறது. இவ்வளோ மூங்கிலும் இன்றைக்கு ஒரு நபர் வந்து விடிய வெள்ளம் ஒழும்பி கடை கரக்கடை நீட்டுக்கும் பார்த்ததுல இவ்வளோ மூங்கில் இன்றைக்கு அவருக்கு அம்பிட்டு இருக்கு.
சொல்லு, ஐம்பதாயிரம் ரூபா வரும், ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
இப்போ என்ன சொன்னால் மூங்கிலுக்கு நிறைய பேர் மூங்கில தான் தேடி திரிவாங்க பட்டம் கட்டுறதுக்காண்டி. இப்போ நீங்கள் எங்களோட ஊருக்கு இப்போ இப்போதைக்கு ஊருக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மூங்கிலை வந்து வாங்கி கொள்ளுவீங்க. என்ன பிரவான மூங்கில் வந்து கேட்டால் கொடுப்பேன். ரைட்.
ஐயா
என்ன நிறைய மூங்கில், நல்ல மூங்கில், தரமான மூங்கில், இந்தியா மூங்கில்.
நான் பேர் அவங்க அள்ளிக்கொண்டு போறான்.
இதை மாதிரி இன்னும் நிறைய இருக்கா.
நான் அது இறால் போட்டு பார்த்துவான்.
தேவையான ஆட்கள் இந்த மூங்கிலை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் வெள்ளை வாவல். கிலோ வந்து ஆறாயிரம் ரூபா. காகங்கள் தன்னுக்குள்ளே இருந்து பேசிட்டு இருக்கு, என்னடா தொழிலுக்கு போய் நிறைய மீன்களை கொண்டு வந்து சாப்பிட்ற நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு மீனும் இல்லையென்று சொல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்கு காகங்கள். புயலின்ற காரணத்துல பாருங்க, நிறைய போட்டுகள் தொழிலாளிகள் எல்லாம் தொழிலுக்கு போகல. எப்படி எங்கட கடற்கரை வந்து வெறிச்சோடி இருக்குன்ற விடயத்தை பாருங்க. கொஞ்சம் பேர் வந்து என்னென்னு சொன்னா அந்த வாடை காத்துல வந்து நிறைய அடையாளங்கள் வரும், நிறைய பொருள்கள் வந்து இந்தியா கரையில இருந்து வரும். அதால நிறைய பேர் இனி தொழிலே அது அவன் தொழிலே வந்து விடிய நிலையில இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கரை நீட்டுக்கும். இங்கே இருந்து போனீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வெல் வெல்ரா கோயில் பருத்தித்துறைக்கு போகுது. இந்தியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகர்கோவில் இருந்து சுண்டிக்குளம் வரைக்கும் இந்த பாதை போகுது. இப்படியே கரை நீட்டுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா விளங்கும். கரை நீட்டுக்குமே அப்படியே திரிவாங்க அடையாளங்கள் பார்க்குறதுக்கு. இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் அடையாளங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே போய் கொண்டிருக்காங்க. குளமும் பாருங்க, கிட்டத்தட்ட அது குளம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கடல். ஒரு சின்ன கேப் தான் இருக்குது. இன்றைக்கு நாளைக்கு தொடர்ச்சியாக மழை இருக்குமா இருந்தால் இது கிட்டத்தட்ட நெருங்கி போடும். கடலும் குளமும் வந்து இணைஞ்சு போடும். ரெண்டாவது போட்டு தொழிலுக்கு முதல் போட்டு வந்துட்டு இது ரெண்டாவது போட்டு கரையை வந்து இருக்காங்க. உண்மைக்கு இந்த கடல் ஒழும்புற ஒழும்பு பாருங்க. கடல் இந்த கடல் சீற்றத்திலையும் வந்து அவ்வளவு துணிவா ஒரு போட்டு கரையை விடுறாங்கன்ற அப்படியத்தை தான் இப்போ நாங்கள் பாரு பார்த்தீங்கன்னா இது பெரிய வாடி உண்டு. அப்படியே கடல் வெள்ளம் வந்து ஏறி வாடியே தாட்டுட்டுது பாருங்க. கதவு அரவா வாசல் அரவாசியான்னு தெரியுது. ஆனா அரவாசி மட்டம் வரைக்கும் கடல் மண் வந்து வாடியே மூடிட்டு எழுதியிருக்காங்க பாருங்க. ஆண்டவரின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு, இயேசுவே. அரவாசியும் புதைஞ்சிருக்கு மண்ணுக்குள்ள. கடலும் பாருங்க எவ்வளவு கேப் இருக்குன்னு கடலுக்கும் குளத்துக்கும். கடலும் குளமும் தொடுத்து இதுல ஒரு ஆள் அந்த வாடியில தங்குசி வேலை மரத்திலேயே இருபத்தி நாலு மணி காலமே கடலுக்கு அனுப்பாருன்னு சொல்லலாம். அவர் வந்து தொழிலுக்கு போயிட்டு வந்து வீட்டை போயிட்டு குளத்துக்கு மரத்தை இறக்கிட்டு இதால போனா அவற்ற வீடு பக்கத்துல தான். குளத்துக்கு தள்ளி மரத்திலேயே வீட்டை போயிட்டு திருப்பி வர தொழிலுக்கு போறதுக்காண்டி திருப்பி வந்து இருக்காரு பாருங்க. குளத்துக்கால மரத்தை வலிச்சு கொண்டு வராரு. கடலுக்கு போகாமல் அந்த ஆள் உறங்காது. கதை கேட்டா சொல்லுவார், ஒரு நாள் தான் கடலுக்கு மரத்தை இறக்கி தொழிலுக்கு போகலைன்னு சொன்னா அண்டு ஃபுல்லா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவார். என்ன தங்கச்சியில படக்க போறீங்க? தள்ளி விடுவோம், தள்ளி விடுறதுக்கு நாங்க இருக்கிறோம். ஓ, அரைக்கொடியான் கும்பலாவல் கிடந்தது. இப்ப என்ன இந்த மரத்திலேயே வீட்டை போட்டு வாரீங்களே? ஆ, அவர் வந்து மரத்திலேயே வீட்டை போயிட்டு வீடு வீடு வரைக்கும் இந்த குளத்துக்கால இதான் இதுக்கெல்லாம் அந்த வீடு இருக்கு, வீடு வரைக்கும் அங்க போயிடலாம். குளத்துக்கால போயிட்டு இப்ப வந்திருக்கிறார். மணக்காட்டுல இருந்து வரையினோம். மணக்காட்டுல இருந்து பார்த்தபோது ஏதோ பொறுக்கி கொண்டு வரையினோம். ஏதோ அடைச்சு வாளிங்க எடுத்து எடுத்து போட்டுட்டு வரையினோம். அண்ணா, அது என்னத்துக்காண்டி எடுக்கிறீங்க? என்ன சாமான் அது?
இது கனவாவோட அந்த இது வல்வால் இதுக்கு வந்து இது பறவைகளுக்கு சாப்பாடு.
காட்டுங்க. பறவைகளுக்கு லவர்ஸ் குருவிகளுக்கு சாப்பாடு இதில் விலைக்கு கொடுக்குறேன்.
இல்லை.
ஆ ரைட், உங்களுக்கு தேவைக்காண்டி வந்து லவ்வர்ஸ் குருவிக்காண்டி சாப்பாட்டுக்கா சாப்பாடு தீனுக்காண்டி வந்து இந்த கனவை ஓட்டை வந்து மணக்காட்டுல இருந்து இங்கே பொறுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். சரி வாங்க பார்ப்போம். இந்த போட்டில் எப்படி தொழில் பாடுவார் விடயத்தை இருக்க பார்ப்போம்.
கலவலாங்க தண்ணி தள்ளு பாரு.
இது வந்து திரியாப்பாறை, அதாவது திரியாப்பாறை க கட்டான்னு சொல்லுவாங்க. இதான் வந்து கருவாடு போடுறது. இது வந்து ஒரு கட்டா வந்து கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் முப்பத்தாயிரம் ரூபாய் கருவாடாக வாங்கியிருக்கு. அந்த மீன் தான் இப்போ பார்க்குறது. மீன் தான் இந்த விலையில அம்பிட்டு இருக்கு.
சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ஒரு மீனாகவும் கட்டி கொண்டு இருக்கணும். இதான் வந்து கொடுவா மீன். கொடுவா மீன் ஆ வேற
இப்ப கட்டாயம்
சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி மீன்கள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு இருக்கு. பாருங்க எப்படி வானம் இருக்குன்னு. சரியான இருளமாக தான் இருக்கு. நாங்கள் காற்று வந்து அடிச்சு முடியல, காற்று அடிச்சுட்டு தான் இருக்கு. இதில் வந்து தொழிலுக்கு போனார்கள் வந்து மீனை வந்து நெருக்க நிறுத்த கொடுக்கறதுக்காக நிறுத்த கொடுக்கறதுக்காக கொண்டு போய் கொண்டு நிற்கணும். இப்போ மீனை வந்து பாருங்க, எங்கட குளத்துக்கால மீனை வந்து காவி கொண்டு போய் கொண்டிருக்கணும் சந்தைக்கு கொடுக்கறதுக்காண்டி. இவ்வளோ தூரம் வந்து எங்களோட தொழிலாளிகள் வந்து மழை அடமழை பெய்யுதுன்னு சொன்னால் கஷ்டத்தின் மத்தியில் கடலுக்கு போயிட்டு வந்து கூட இவ்வளோ தூரம் மீனை காவி கொண்டு வந்தான் இந்த தண்ணியை தாண்டி தான் கொடுக்கணும்.
இரவை ஊற்றிட்டு
பாருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய விலை கொடுத்து வாங்குவீங்களா அந்த மீன்? இதுதான் கிட்டத்தட்ட ஒரு மீனு கிட்ட ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபா கூட கருவாட்டு மீனாக வாங்குவீங்க. அந்த மீன் தான் இன்றைக்கு கிடச்சி. இது வந்து கொடுவாய், அடுத்து வந்து கெளுரு.
தூக்கி வச்சுட்டு
இன்றைக்கு மூன்று போட்டு தான் போன காரணத்தினால ரெண்டு ஒரு போட் மீன் தான் இன்றைக்கு சந்தைக்கு வந்துச்சு. அந்த மீனை தான் இப்போ நிறுத்து கொடுக்க போகிறாங்க வந்து. அந்த விடயத்தை தான்.
அஞ்சரை இந்த அஞ்சரை
என்ன
கொண்டு வா.
என்ன விலை சார்? இல்ல அவர் கொண்டு
அண்ணா என்ன விலையான இந்த கட்டை?
பஸ் அடியா மேயாறு ஆறு எடுக்கிறாரு.
இது கேட்க வேணாம். நீங்க சொல்லி எங்களோட
பேசாம கரைச்சி விட்டேன், பேசாம கரைச்சி விட்டேன். நீ வர வச்சிருக்க உனக்கு பங்கு தரேன். கரைக்கு அவங்க.
ஷகா அண்ணா என்ன குளத்துக்கு நிற்கிறீங்க? தண்ணி.